பார்க்கலாம். முதல்ல இந்த அவரைக்காய் அப்படின்றது நார் சத்து அதிகமுள்ள முக்கியமான காய்கறிகளில் இதுவும் ஒன்றா இருக்குது. எந்த அளவுக்கு நார் சத்து இதில் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, மதிய உணவில் ஒரே ஒரு கப் அளவு அவரைக்காய், சமைத்த அவரைக்காய், பெரிய கப்பு கூட இல்லை, நார்மல் மீடியம் சைஸ் அளவு கப்பில் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ஒரு நாளுக்கு தேவையான 36% நார் சத்து இந்த அவரைக்காய் மூலமாக உங்கள் உடலுக்கு போய் சேரும். இந்த நார் சத்து அப்படின்றது நமக்கு எந்த அளவுக்கு முக்கியம்னு கேட்டிங்கன்னா, மல சிக்கல் பிரச்சனை ஏற்படாமல் தடுக்கிறதுக்கு கண்டிப்பாக தினமும் போதுமான அளவு நார் சத்து நம்ம சாப்பிட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதே மாதிரி செரிமானம் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாமல் தடுத்து செரிமான திறனையே அதிகமாக்கக்கூடிய தன்மை நார் சத்துல அதிக அளவில் இருக்குது. அதோட மட்டும் இல்லை, உடல் எடை எப்போவுமே ஆரோக்கியமான முறையில் பராமரிக்கணும் அப்படின்னா நார் சத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஊட்டச்சத்து. உடல் பருமனாக இருந்து உடல் எடையை குறைக்கிறதுக்கு நான் டயட்லாம் ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன செய்யணும், இந்த அவரைக்காயை உங்கள் அன்றாட உணவில் சேர்க்கணும். அட்லீஸ்ட் ஒரு வாரத்துக்கு ஒரு தடவையாவது அவரைக்காய் அப்படின்றது இதில் இருக்கக்கூடிய நார்